சின்னம் நமது சின்னம்.
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நம்முடைய மேலக்கிடாரம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, பேரன் போன்ற தாய்மார்களே, வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நம்முடைய மேலக்கிடாரம் இந்த சுற்றுப்புறங்களில் வசிக்கின்ற பெரியோர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக வேட்பாளராக நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் தலைமையிலான தேசிய அளவில் தலைமையிலான கூட்டணியின் சார்பாகவும் தமிழகத்தினுடைய இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகள் தேசிய கூட்டணியின் சார்பாக என்னை தேர்தல் களத்திலே வெற்றி வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார்கள். வெற்றி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி, டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணன் திரு ஜி.கே. வாசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், திரு பாரிவேந்தர் அவர்கள் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி, திரு ஏ.சி. சண்முகம் அவர்கள் தலைமையிலான புதிய நீதி கட்சி, டாக்டர் சேதுராமன் அவர்கள் தலைமையிலான மூவேந்தர் முன்னேற்ற கழகம், திரு திருமாறன்ஜி அவர்கள் தலைமையிலான தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், திரு ஜோதி முத்துராமலிங்கம் அவர்கள் தலைமையிலான பசும்பொன் தேசிய கழகம், திரு கணேஷ் தேவர் அவர்கள் தலைமையிலான தென்னாடு மக்கள் கட்சி, திரு அண்ணன் செல்வகுமார் அவர்கள் தலைமையிலான தமிழர் தேசம் கட்சி, வீர முத்தரையர் சங்கம், தேவநாதன் யாதவ் அவர்கள் தலைமையிலான இந்திய மக்கள் கல்வி இயக்கம் ஆகிய நல்ல இயக்கங்களை சார்ந்த பெரியோர்கள் தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமைத்து என்னை சுயேட்சை வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிலைநிறுத்தியிருக்கின்றார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, நான் வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற பொழுது சுயேட்சையாக 3 சின்னங்களை குறிப்பிட்டிருந்தேன். இப்பொழுது என்னென்ன நிறைய பன்னீர்செல்வங்கள் இப்ப வேட்புமனு தாக்கல் செய்திருக்காங்க. குழப்பத்தை உண்டு பண்ணும். நான் என்னென்ன சின்னங்கள் குறிப்பிட்டிருந்தேனோ அதே சின்னத்தை அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் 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 ஓ பன்னீர்செல்வம், நான் ஓ பன்னீர்செல்வம். அதோடு மட்டுமல்லாமல் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னைத்தான் 2 முறை முதலமைச்சராக நியமனம் செய்தார்கள். சின்னம்மா அவர்களும் ஒரு முறை என்னைத்தான் முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள். அம்மாவுக்கு நல்ல சூழ்நிலை வரும்போது நானே திருப்பி தந்துவிட்டேன். சின்னம்மா அவர்களும் என்னை கேட்டார்கள், நான் கொடுத்து விட்டு ஹாயாக சென்று விட்டேன்.